ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோபம் பார்த்தீங்கன்னா நம்ம என்றைக்குமே நம்மளுக்கு அளவுக்கு அதிகமாக வரக்கூடாது. எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் ஒரு எரிச்சலோடு நம்ம தொடங்கக்கூடாது. அந்த எரிச்சலோடு நம்ம இருக்கும் பொழுது தான் இந்த இடத்துல நமக்கு கோபமானது வருகின்றது. இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம்னா அந்த இடத்துல நம்ம சந்தோஷமாக போகும் பொழுது அந்த வேலையும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்ம அந்த வேலையை வேண்டா வெறுப்போடு ஒரு சிடுமூஞ்சித்தனமாக அதை பார்க்கும் பொழுது வேலையும் நம்மளுக்கு சரியாக ஓடாது. அந்த இடத்துல நம்ம வேலையில் செய்கின்ற அந்த தவறை யாராவது சுட்டி காட்டும் பொழுது நமக்கு அவர்கள் மீது தான் கோபம் வரும். ஆனால் நம்ம மீது உள்ள அந்த தவறானதை நம்ம புரிந்து கொண்டு அந்த இடத்துல கடந்து போவதற்கு நம்ம பழகி கொள்ள மாட்டோம். இவ்வாறு தான் நமக்குள்ள நாமளே தேவையில்லாத சிந்தனைகளையும் செயல்களையும் ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற அந்த கோபம் நம்மளுக்கு பெரிய துன்பத்தை இழைக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் உங்களுக்கு ஒரு இடத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகளும் ஆற்றல்களும் வெளியேறுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு அமைதியான ஒரு இடத்துக்கு போய் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா கோபம் அதிகமாக வந்துச்சுன்னா அவர்கள் கெட்ட பழக்கத்தில் ஈடுபடுவாங்க. உடனே போய் டீ குடிக்கணும், சிகரெட் அடிக்கணும், இல்லை இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. அமைதியாக போய் ஒரு இடத்துல உட்காந்து இல்லை அந்த இடத்துலேருந்து நகர்ந்து போயிருங்க. எப்பொழுதுமே வாழ்க்கையில் நம்ம சந்தோஷத்தோடு பழகிக்கொண்டு அதை கடந்து போகும் பொழுது தான் வாழ்க்கை நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். கோபமானதை நம்ம அதிகமாக வெளிப்படுத்தும் பொழுது நமக்குள்ளே இருக்கின்ற அந்த பாசிட்டிவான நேர்மறையான ஆற்றல் நம்மளை விட்டு போய் அந்த நெகட்டிவ் எனர்ஜியான எதிர்மறையான ஆற்றல் நமக்குள்ளே வந்துடும். அதற்கப்புறம் என்ன ஆகிறது, எல்லாத்தையுமே நம்ம எதிர்மறையாகத்தான் செய்கின்ற வேலையாக மாறிவிடும். ஏன்னா நம்ம கோபத்தானதை நம்ம அடிக்கடி வெளியேற்றும் போது பார்த்திங்கன்னா நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்மிடம் அன்பு காட்டாமல் நம்மளை வெறுத்து ஒதுக்குவார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் நாமளும் யோசிப்போம், நாம் நல்லா தான் பழகுறோம், ஆனாலும் நம்மக்கிட்ட யாருமே அன்போடு இருக்க மாட்டேங்காங்களே அப்படிங்கிற அந்த எண்ணம் தோன்றும். ஆனால் நம்மளிடம் இருக்கின்ற அந்த தவறானதை நம்ம புரிந்து கொள்வது கிடையாது. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா எதிர்மறையான ஆற்றல்களை நமக்குள்ளே அதிகப்படியாக வைத்திருக்கும் பொழுது அது நமக்கு எந்த விதத்திலையும் பயனளிக்காது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இப்போ நேர்மறையான ஆற்றல்களை நமக்குள்ளே பெருக்கிக் கொள்ளணும்னா நம்ம தினமும் தியானத்தை மேற்கொள்ளணும். உங்களுடைய இறைவனை நினைத்து நீங்கள் தியானத்தை மேற்கொண்டு அந்த அமைதி முறையில் தான் வாழ்க்கையானதை நம்ம கடந்து போகணும். எது நடந்தாலுமே நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் தான், அந்த முதுமையில் இந்த உடல்லேருந்து உயிர் பிரிகிற வரைக்கும் தான் இந்த வாழ்க்கை. அதனால் எவ்வளோ காலம் வாழ போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம சந்தோஷத்தோடு கழித்து கொண்டு போகும் பொழுது தான் அது நமக்கு இன்பமாக மாறும். ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா கோபப்படுறதை விட அந்த இடத்துல அமைதியாக இருக்கிறான் அப்படிங்கிறது பட்சத்தில் தான் அவனுக்கு அந்த ஆற்றலானது அவனுடைய நேர்மறையான ஆற்றல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். ஒரு மனிதன் அமைதியாக ஒரு இடத்துல ஒருத்தனை துன்புறுத்துகிறோம், அவன் ஒன்றுமே செய்யலை, அந்த இடத்துல அமைதியாக கடந்து போகிறான்னா அவனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கிடையாது. அந்த இடத்துல இருந்து அதெல்லாம் அவன் சகித்து கொண்டு அவன் அந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் திருப்பி அவன் கோவப்பட்டாலும் அதில் எந்த ஒரு பலனும் கிடையாது, நம்மளுக்கு தான் அது துன்பம் அப்படிங்கிறத உணர்ந்து தான் அவன் போகிறான். அதனால் அவன் கோவப்படாமல் போகிறான் அப்படிங்கிறதுனால அவன் கோழையும் கிடையாது. எல்லா மனிதர்களுமே சமமானவர்கள் தான். அவனுக்கு அது புரிஞ்சிருச்சு, இந்த இடத்துல நம்ம இந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணால் நமக்கு தான் அது துன்பத்தில் போய் முடியும் அப்படிங்கிறத அவன் உணர்ந்து செயல்படுறான், அவ்வளோதான். அப்போ அதிகமாக நம்ம கோவப்படும் பொழுது நமக்கு எல்லாமே ஒரு கட்டத்தில் இழந்து விடுகிறோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஒரு கோபம் ஒரு குலத்தையே கெடுக்கும் அப்படின்னு சும்மா சொல்கிறாங்களா? அந்த கோபமானது ஒரு வீட்டில் ஒருத்தன் கட்டுக்கடங்காத கோபம் மேற்கொள்கிறான்னா அந்த இடத்துல நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கும் அப்படிங்கிறத அவன் உணர்வது கிடையாது. எல்லாத்தையுமே பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஐயோ இப்படி நடந்துருச்சே அப்படின்னு அவன் யோசித்தோம்னா அதை நம்ம திருப்பி மீட்டெடுக்கவும் முடியாது. இறைவன் பார்த்தீங்கன்னா கல்லுக்குள் தேரையும் கனிக்குள்ள புழுவையும் நெல்லுக்குள்ள பதரையும் சொல்லுக்குள்ள தீமையும் கலந்தே இருப்பது போல நல்ல நல்ல மனிதர்களிடத்தில் சினமையும் அதாவது கோபத்தையுமே இணைத்தே தான் வைத்திருக்கிறார். எல்லா மனிதர்களிடத்திலையுமே இந்த பண்பானதை வைத்திருக்கிறார். ஆனால் இதை மனிதர்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான். ஒருத்தங்க தப்பான வழியில் போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள நம்ம கடிந்து இவ்வாறு செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உரிமையோடு கோபப்படுகிறது வேறு. எதற்கெடுத்தாலுமே தேவையில்லாமல் ஒருத்தவங்க சும்மா இருக்காங்க, அவங்கள போய் நம்ம சீண்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா இதற்கும் அதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் எதையுமே நம்ம அளவு கடந்து நம்ம செய்யும் பொழுது அதில் நமக்கு தேவையில்லாத துன்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இப்போ கோபம் ஏற்படுறதுனால ஒருத்தன் அவனுடைய வாழ்க்கையில் கிடைத்த வரத்தையுமே இழந்துட்டான் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக கதையை நம்ம பார்க்கலாம். ஒரு ஏழை பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்செல்வம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனை நினைத்து கடும் தவம் புரிகிறாரு. அப்படி தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் முன்னாடி இறைவனும் வந்துட்டார். உனக்கு என்னப்பா வர வேணும் அப்படின்னு கேட்குறாரு. நான் ரொம்ப வறுமையில் வாடுறேன், அதனால் எனக்கு என் வறுமையை போக்குவதற்கு எனக்கு நிறைய செல்வங்கள் பணங்கள் வேணும், எனக்கு நிறைய காசு வேணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கடவுளும் சரி அப்படின்ட்டு அவரோட வரத்தை நிறைவேற்றுறாரு. அப்போ அந்த ஏழையிடம் ஒரு தடியை கொடுக்குறாரு. அந்த ஏழையும் அதை பார்த்துட்டு, இறைவா நான் உங்களிடம் பணங்காசு தான் கேட்டேன், நீங்கள் ஏன் இந்த தடியை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, அவசரப்படாத, இந்த தடியை நீ ஒரு முறை தட்டினால் உனக்கு ஆயிரம் பொற்காசுகள் வரும் அப்படிங்கிற மாதிரி இறைவன் சொல்கிறாரு. அந்த ஏழையும் மகிழ்ச்சியில் திளைச்சிருக்கான். அப்போ ஒரு நிபந்தனையும் வைக்காரு. நீ இந்த தடியானது பார்த்தனா உன்னிடம் கோபமானது அதிகமாக வரும் பொழுது, இல்லை கோபம் நீ பட்டா கூட இந்த தடியானது உன்னை விட்டு பிரிந்து போவதற்கான நிலைமை ஏற்படும். அதனால் எந்த சமயத்திலையுமே கோபம் மட்டும் நீ உனக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ சரி இறைவா அப்படின்ட்டு இறைவனும் மறைஞ்சிருந்தாரு. இந்த ஏழையும் அவரோட வீட்டுக்கு போயிட்டுருக்கிறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு துறவியானவர் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த துறவியானவர் பார்த்த உடனே, என்னப்பா எங்கே போயிட்டு வர அப்படிங்கிற மாதிரி இந்த ஏழையிடம் கேட்குறாரு. இந்த ஏழையும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். அப்போ இந்த தடியில் நீ தட்டுனா உனக்கு காசு நிறைய வருமா அப்படிங்கிற மாதிரி அந்த துறவி கேட்குறாரு. ஆமாம் ஐயா அப்படின்ட்டு தட்டியும் காமிக்கிறாரு. அதே மாதிரி திரும்பியும் அந்த தடியிலேருந்து காசு வருது. அதையும் அந்த ஏழை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து புறப்பட பார்க்குறாரு. அப்போ திரும்பியும் அந்த துறவி அவரை நிப்பாட்டி, நாளைக்கும் வருமா, நாளை கழிச்சு வருமா அப்படின்ட்டு அப்படியே வ வருடங்கள் மாதங்களை அவர் கணக்கிட்டு கொண்டே அந்த ஏழையிடம் கேட்கும் பொழுது கொஞ்சம் சற்று கோபமடைந்தார். உடனே அவர் அந்த இடத்துல கொஞ்சம் கோபத்தோடு, எல்லா நாளும் காசு வரும், உங்களுக்கு என்ன வேணும், அங்கிட்டு தள்ளி போங்கன்னு அவரை தள்ளி விட்டுட்டு இவர் நடக்கும் பொழுது அந்த இடத்துல இருந்து அவரிடமிருந்து அந்த தடியும் மறைந்து விடுகிறது. அப்போ அவர் அந்த இடத்துல புலம்பிக் கொண்டு இருக்கிறாரு, ஐயையோ கோவப்படக்கூடாதே, நான் கோவப்பட்டேனே அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு விஷயம் இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, கோபமானது நமக்கு அந்த சொற்றொடர்களை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுலையும் இருக்கிறது. இப்போ ஒருத்தங்க நம்மக்கிட்ட கேள்விகள் அதிகமாக கேட்டாலும் அந்த இடத்துல இருந்து நம்ம அதற்கான பதில்களை எவ்வாறு கூறுகிறோம் அப்படிங்கிறதுலையும் அடங்கியிருக்கிறது. அதிகமாக கேள்வி கேட்குறான் அப்படிங்கிறதுனால நம்ம அவசரப்பட்டு அந்த இடத்துல நம்ம வார்த்தைகளை விடும்பொழுது என்ன ஆகிறது, அந்த இடத்துல நமக்கு பிரச்சனைகள் தான் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம உணர்வது கிடையாது. அமைதியான முறையில் எல்லா நாளும் காசு வரும் ஐயா அப்படின்னு நம்ம கூறிக்கொண்டு அந்த இடத்துல அவர் கடந்து போயிருந்தாருன்னா அந்த இடத்துல ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஒரு நிமிடம் மூஞ்சியானது சிடுமூஞ்சித்தனமாக மாறி அந்த இடத்துல நம்ம ரியாக்ஷனை வேறு மாதிரி பண்ணும் பொழுது இறைவன் கொடுத்த அந்த வரமும் நமக்கு இல்லாமலே போய்விடுகிறோம். இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நம்ம இந்த கோபத்தின் காரணமாக இழந்துட்டு உட்கார்ந்துருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு கட்டத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலுமே அமைதியுடனும் நம்ம சந்தோஷத்துடனும் நம்ம கடந்து போகும்பொழுது தான் வாழ்க்கையானது நமக்கு இனிமையாக மாறிவிடும். அதனால் உங்களுக்கு ஒரு இடத்துல பிடிக்கல, கொஞ்சம் மனசானது சஞ்சலமாக இருக்குன்னா அந்த இடத்துல இருந்து கடந்து போய் வேறு அமைதியான ஒரு சூழலில் உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் மேற்கொள்ளுங்க. அதுதான் சிறந்தது. அதிகாலையில் எழுந்து தியானத்தை மேற்கொண்டு உங்கள் மனதை பக்குவப்படுத்த நீங்கள் முயற்சி செய்யணும். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துடைய அந்த திருநாமத்தை அதிகாலையில் எழுந்து நீங்கள் கூறிக்கொண்டே வாருங்கள். எப்பொழுதுமே தனிமையில் இருக்காதீங்க. தனிமையில் இருக்கும் பொழுது என்னாகும், நிறைய சிந்தனைகள் ஏற்படும். அப்போ அந்த சிந்தனைகள் தவறாக போய் கூட முடியதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அனைவரிடமும் சிரித்து அன்போடு பழகி கொண்டு எப்பொழுதுமே அந்த சிரித்த முகத்தோடு இருப்பதற்குத்தான் நம்ம முயற்சி செய்யணும். ஒரு இடத்துல நம்ம அதிகமாக கோவப்படுத்தோம் அப்படின்னா அந்த கோபத்தை வைத்து மற்றவங்க சொல்லுவாங்க, இவன் அதிகமாக கோவப்படுவான் அப்படின்னு. அவன் சொல்கிறதுனால அது நமக்கு பெருமை கிடையாது. அந்த இடத்துல நம்மிடம் யாருமே வந்து பழக மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை.
அதனால் அன்போடு நம்ம மகிழ்ச்சியோடு கடந்து போகின்ற வாழ்க்கை தான் நமக்கு எப்பொழுதுமே சுகத்தை அளிக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். எல்லாருமே கோபமானதை முதல்ல வெளிப்படுத்துகின்ற அந்த இடம் பார்த்திங்கன்னா வீடு தான். வீட்டில் நம்ம அமைதியாக அன்போடு பழகிட்டாலே வெளியிடங்கள்லையும் நம்ம அதே மாதிரி பழகிக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு மனிதன் வீட்டில் அதிகமாக கோவப்பட்டால் கூட சில நேரங்களில் வெளியிடத்துல கம்முன்னு தான் இருப்பான். காரணம் என்ன? அது அவர்களுக்கு தெரிந்தவர்கள், அவர்களுடைய மனைவியோ குழந்தைகளோ அவர்களுடைய சொந்தக்காரங்க இப்படி இருப்பாங்க. அப்போ அவர்களிடம் காட்டுகிறத அந்நிய மனிதர்களிடம் தேவையில்லாமல் காட்ட முடியாது. ஏன்? அந்த இடத்துல அவனுக்கு பிரச்சனை ஏற்படும். இவர்கள் அவன் சொல்கிறத கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ வீடுகளில் நம்ம அவர்களிடம் காட்டுகின்ற அந்த அன்பானது தான் நம்மளுக்கு வெளியிடத்துலையும் சில நேரங்களில் வரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அவசியமான விஷயத்திற்கு மட்டுமே நம்ம கோபமானதை மேற்கொள்ளணும். அனாவசியமாக தொட்டதற்கெல்லாம் நம்ம கோபத்தோடு சிடுமூஞ்சியோடு இருக்கும் பொழுது அது நம்மளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும், நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்கும் அந்த பாதிப்பானதை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம மேலும் மேலும் உணர்ந்து கொள்ளணும். நம்மளுடைய அந்த இடத்துல நம்மளுடைய கோபமானது வெளிப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல நம்ம உணரணும், இதற்கப்புறம் இவ்வாறான விளைவுகள்லாம் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அமைதியாக நம்ம கடந்து அதை சாதிக்கணும் அப்படின்னு நினச்சா அதில் வெற்றியானது நமக்கு கிடைக்கத்தான் செய்யும். நம்ம அராஜகம் பண்ணி இல்லை தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு அதை அடையணும்னு நினச்சோம்னா அது நமக்கு கிடைத்தாலுமே அந்த சந்தோஷமானது நமக்கு நீடிப்பது கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா ஒருவனிடம் நம்ம கோபப்பட்டு ஒரு பொருளானதை நம்ம பிடுங்கி அதை அனுபவிப்பதை விட அமைதியான முறையில் அதை நம்ம எப்படி நேர் வழியில் சம்பாதிப்பது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் எப்பொழுதுமே கெட்ட எண்ணங்களையும் எதிர்மறையான ஆற்றல்களையும் நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளாமல் நேர்மறையான சிந்தனைகளையும் செயல்களையும் நம்ம அடிப்படையில் நமக்குள்ளே மேலும் மேலும் அதிகரித்து கொள்ளும் பொழுது தான் வாழ்க்கையானது நமக்கு வளமாக மாறும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். சரி, இது வரைக்கும் நம்ம கோவப்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையானது மோசமான நிலைக்கு கூட போயிருந்தாலும் அதையெல்லாம் நம்ம ஒப்புக்கொண்டு வாழ பழகிக்கொள்ளணும். அந்த இடத்துல நம்ம கோவப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கப்புறம் நம்மளுக்கான விளைவுகளை நம்ம சந்திக்கும் பொழுது நம்ம அதை ஒப்புக்கொண்டு பழகும் பொழுது தான் அது நமக்கு நன்றாக இருக்கும். இல்லை நான் அதை பண்ணலை, நான் கோவப்படலை அப்படின்னு நம்ம சொல்வதனால மட்டும் அது சரியாகி விடுவது கிடையாது. அதை ஒப்புக்கொண்டு அடுத்து நாம் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத நமக்குள்ளே புரிய வைத்து கொள்ளணும். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம பார்ப்பதையும் தெளிவாக நன்றாக பார்க்கணும். இப்போ ஒரு விஷயம் நடக்குது, நம்ம இப்போ செல்லுலேயே நிறைய விஷயங்கள் நமக்கு வரும். ஃபோனில் வர்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம கண்கூட பார்த்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது நமக்கு பலவிதமான எண்ணங்களை உண்டா பண்ணும்.
இந்த மொபைல் ஃபோன் வச்சுருக்கதே நமக்கு அது நேர்மறையான ஆற்றல்களை மட்டும்தான் நமக்குள்ளே எப்பொழுதுமே பார்ப்பதற்கு. ஒரு விஷயம் கேட்குறோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் உள்ள நேர்மறையான ஆற்றலை மட்டும்தான் நம்ம கேட்கணுமே தவிர எதிர்மறையான சிந்தனைகள் வருகின்ற செயல்களில் நம்ம பார்க்கும் பொழுது அதை நம்ம பார்த்தாலுமே அந்த இடத்துல அதற்கு ரியாக்ட் பண்ணாதவங்களாக இருந்தால் அதை பார்க்கலாம். எதை பார்த்தாலுமே அதுக்கு ரியாக்ட் பண்ணுறவங்களா இருந்தால் நமக்கு அது மனநிலை மோசமாகத்தான் இருக்கும். அதனால் நல்லதே பார்த்து நல்லதை மட்டுமே அந்த இடத்துல நம்ம செயல்படுத்தணும். நல்ல நண்பர்களிடம் பழகி நல்லதை பேசி நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம வளர்த்து கொள்ளலாம். இல்லை நெடுந்தூர பயணங்களை நம்ம மேற்கொள்ளலாம். அமைதியான ஒரு சூழலுக்கு சென்று அங்கே போய் நம்ம சற்று மனதானதை தெளிவுபடுத்தி கொண்டு வரலாம். இப்படி நமக்கு எதிர்மறையான சிந்தனைகள் வரும்பொழுது இவ்வாறான செயல்பாடுகளை நம்ம மேற்கொள்ளணும். உடனே அந்த எதிர்மறையான சிந்தனையே நம்ம முழு மூச்சாக ஏற்படுத்தி கொண்டு அதில் நம்ம கவனம் செலுத்தும் பொழுது தான் நம்ம இவ்வாறான விஷயங்களில் ஈடுபடுறோம். அப்போ இதெல்லாம் நமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடாதுன்னா இவ்வாறான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவசியம். ஏன்னா இதுதான் நம்மளுடைய மனங்களை மாற்றுகிறது. தினமும் உடற்பயிற்சிகள் செய்கிறோம், யோகாசனம் செய்கிறோம்னா அது நம்மளுடைய மனதையும் உடலையும் வலுப்படுத்தும், தெளிவாக்கும். எல்லாமே செய்கின்ற செயல்களை தெளிவாக்கும். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி கண்டதை பேசிக்கிட்டு தேவையில்லாததை செஞ்சுக்கிட்டு அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கை என்னாகும்? தேவையில்லாத வித துன்பத்திற்கு தான் ஆளாகும். நல்ல பழக்கங்களையும் நல்லதையும் நம்ம வளர்த்து கொள்ளும் பொழுது தான் உடல் அமைப்பும் சரி உள்ளத்தாலும் சரி நம்ம எப்பொழுதுமே ஆரோக்கியத்துடனும் அமைதியுடனும் வாழ முடியும் அப்படிங்கிறத மேலும் மேலும் நம்ம புரிந்து கொள்ளணும். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செயலில் ஈடுபடுறோம்னா அந்த செயல் மூலமாக தான் எல்லாருமே நம்மளை பின்பற்றி வரணும். நம்மளுடைய கோணங்கள் நாம் செய்கின்ற அந்த செயலை தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கக்கூடாது. மற்றவர்கள் செய்தாலுமே அதை நம்ம முழு உரிமையோடு ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பாதையிலேயே நம்ம பயணிக்கணும். அப்போ நாம் செய்கிறது தான் சட்டம், எனக்கு பின்னாடி தான் எல்லோரும் வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருந்தோம்னா அதனாலேயே நமக்கு துன்பங்கள் ஏற்படும். அனைவர் செய்கிறதையும் நம்ம முழு உரிமையோடு ஏற்றுக்கொண்டு போகும் பொழுது நம்மளுக்கு கோபமும் குறையும். அந்த இடத்துல நமக்கு இன்னும் விரிவாக கற்றுக்கொள்கின்ற அந்த தன்மையும் ஏற்படும். தினமும் ஒரு இருபது நிமிடம் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நம்ம செலவிடணும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் அதை செலவு பண்ணுங்கள். அது ஆன்மீகத்துலேயும் சரி, இல்லை இறைவனை நினைத்து நீங்கள் பூஜிக்கணும், இல்லை இறைவனோட புகழை பாடணும், இப்படி எந்த வழிகள்லனாலும் சரி அந்த இருபது நிமிடம் நல்ல முறையில் நம்ம கழித்து கொள்ளணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் அன்றைய நாளில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம மறந்துடுவோம். அப்போ அந்த நேரம் வருது, நம்ம அதற்காக செலவிட போகிறோம் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியிலேயே நமக்கு எல்லா விதமான கெட்ட சிந்தனைகளுமே நம்மளை விட்டு போயிடும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் நல்லதையே பேசி நம்ம நல்லவர்களோடு பழகும் பொழுது நமக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். அதனால் எது மேலேயுமே தேவையில்லாமல் கோவப்படாதீங்க. உங்களை விட்டு எது பிரிந்தாலும் சரி அந்த இடத்துல புரிந்து கொண்டு அதை கடந்து போக பழகிக்கொள்ளுங்கள். அது பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம கூட இருந்த அன்புக்குரியவர்களாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அவர்கள் நமக்கானவர்கள் இல்லை அப்படிங்கிறத ஒரு ஒரு தெளிவு மட்டும் நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும். அதுதான். இது புரிஞ்சிட்டாலே எந்த ஒரு இடத்துலையுமே அசம்பாவிதங்கள் ஏற்படாது அப்படிங்கிறது தான் உண்மை. அன்பே சிவமாக நம்ம வாழும்பொழுது தான் எல்லாரிடத்துலையும் அன்பை நம்ம பொழிய முடியும். எல்லோரும் என்றுமே நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.